வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இனாம் ஒழிப்பு சட்டத்தை அமுல்படுத்தியதைப் போல தமிழகத்திலும் நடைமுறைப்படுத்த வேண்டும். கரூரில் நடந்த இனாம் நில உரிமை மீட்பு மாநாட்டில் ஈசன் முருகசாமி பேட்டி. இனி விரிவான செய்திகள். இனாம் நிலங்களை இந்து சமய அறநிலையத்துறையும் வக்பு வாரியமும் அபகரிக்கும் முயற்சியை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடு மனை உரிமையாளர்கள் இயக்கம் சார்பில் இனாம் நில மீட்பு மாநாடு கரூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் நிறைவில் செய்தியாளர்களை சந்தித்த ஈசன் முருகசாமி,
கரூரில் இருக்கக்கூடிய பிரேம் மகாலிலே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இனாம் விவசாயிகள் நில உரிமையாளர்கள் வீடு மனை உரிமையாளர்கள் குத்தையாளர்கள் இயக்கத்தின் சார்பிலே கோரிக்கை மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த கோரிக்கை மாநாட்டினுடைய நோக்கம் என்னவென்றால், இந்து சமய அறநிலையத்துறையும் வக்ஃபு வாரியமும் இனாம் நிலங்களை வக்ஃபு வாரிய நிலம் என்றும் இந்து சமய அறநிலையத்துறை நிலம் என்றும் தவறாக வழக்குகளை தொடுத்து மக்களிடமிருந்து நிலங்களை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலங்கள் எல்லாம் இனாம் ஒழிப்பு சட்டத்தின் அடிப்படையிலே அனுபவித்துக் கொண்டிருந்த விவசாயிகளுக்கும் வீடு மனை உரிமையாளர்களுக்கும் குத்தகையாளர்களுக்கும் வழங்கப்பட்டது. அரசாங்கமே சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை 1963 இயற்றி 67 விதிகளை கொண்டு வந்து செட்டில்மெண்ட் தாசாரை பணியில் அமர்த்தி யாரெல்லாம் அனுபவத்தில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் முறையாக விசாரித்து பட்டா கொடுத்திருக்கிறது. விடுபட்டவர்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கும் வேளையிலே எல்லா நிலமும் அறநிலையத்துறை நிலம், எல்லா நிலமும் வக்ஃபு நிலம் என்று உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளை வெளியேற்றுகிறார்கள், வீடு மனை உரிமையாளர்களை வெளியேற்றுகிறார்கள். சமீபத்தில் கர்நாடகாவிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தபோது பசவராஜ் பொம்மை அவர்கள் விடுபட்டவர்களுக்கு சட்ட திருத்தம் கொண்டு வந்து மீண்டும் நில உரிமை வழங்கியிருக்கிறார். ஆந்திராவிலே ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மீண்டும் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து விடுபட்ட உழவர்களுக்கு புதிதாக வாய்ப்பு கொடுத்து 11 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை மீண்டும் பட்டா கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்நாடகாவும் ஆந்திராவும் செய்வதை போல தமிழ்நாட்டில் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்து நாங்கள் இந்த மாநாட்டை நடத்தியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த சட்டங்களை எல்லாம் அமல்படுத்தி எங்களுக்கு ஒரு பயிருக்கு பட்டா கிடைப்பதற்கு ஆவணம் செய்த மாண்புமிகு கலைஞர் அவர்களின் வழியில் வந்தவர் என்பதை உணர்ந்து கொண்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இனாம் நிலங்களை உழுது கொண்டிருக்கக்கூடிய உழவர்களுடைய உரிமையாகவும் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய உரிமையாகவும் குத்தகையாளர்களுக்கும் நில உரிமை கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், நில உரிமையை பாதுகாக்க வேண்டும் என நாங்கள் இந்த மாநாட்டின் வாயிலாக 11 தீர்மானங்கள் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
புதிய அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என தெரிவித்தார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.